Hello மக்களே, welcome back to our channel. This is your Karthika, this is your Vishnu. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பர்த்டே vlog-ஆ பார்க்க போகிறோம். பர்த்டேக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. வந்துருச்சு, டாடா. ஆக்சுவலாக உண்மையாகவே இது ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ தான். விஷ்ணுக்கு ஏப்ரல் 10 வந்து பர்த்டே. அதுக்காக நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அது அவனுக்கு தெரியாது. இன்னைக்கு நாங்கள் போகிறது ட்ரெஸ் வாங்க தான், அது அவங்களுக்கு தெரியும். இது வந்து அம்மா கொடுக்குறது. வரல பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். எங்கே போகிறோன்னா விஷ்ணுக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். லாஸ்ட்டாக
ஓ சாமி, இவன் வேற.
வச்சுருக்கா. நான் கூட போய் ஒரு ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ்ஸில் எடுத்துருவேன். ஆனால் ஹீரோ கூட வந்தால் தான் இவ்வளோ ப்ராப்ளம். ப்ரௌன்கா கிளிப்பச்சை நல்லா இருக்கும். கிளிப்பச்சை தான் தேடுற நீ.
பூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா.
ஓகேவா? இது சூப்பராக இருக்கு. அப்போ ஓகே, இதை எடுத்துக்கோ. Day 2
Birthday shopping.
Hello மக்களே, welcome back to our channel. என்ன இன்னைக்கு நான் மட்டும் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எஸ், இதில் நான் மட்டும் தான் இருப்பேன். என்னென்னா இது வந்து ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ. இன்னைக்கு ஏப்ரல் 8, நாளை கழிச்சு ஏப்ரல் 10 வந்து விஷ்ணுவோட பர்த்டே. ஸோ அதுக்காக கொஞ்சம் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை காஞ்சி போய் உட்காந்துருக்கேன். எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னென்னா அவங்க மார்னிங்லேருந்து யூஸ் பண்ணுற திங்ஸ் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. So okay, normal things தோ tongue brush, tongue clear, soap, towel, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுவும் இந்த டவல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதோட கிளாத் ஃபேப்ரிக் இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு கிஃப்ட் ரேப்பரில் ரேப் பண்ணி அதை நம்ம நான் சும்மா கொடுக்க போகிறதில்ல, கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறதில்ல. இதில் நான் ஒரு விஷயம் வச்சுருக்கேன், ஹிண்ட் மாதிரி இருக்குல்ல, அதோட நேம் ஏதோ உண்டு. எனக்கு இப்போ என் மண்டை ரொம்ப பிளாங்காக இருக்கிறதுனால எனக்கு எதுவுமே வர மாட்டேங்குது. இப்போ ஃபஸ்ட்டு திங், இப்போ ப்ரஷ் அப்படி தானே. இப்போ ப்ரஷ் அவங்களுக்கு வேணும்னா அதை நான் ஒரு இடத்துல வச்சுருப்பேன். ஸோ அவங்க அந்த இடத்துக்கு நான் ஒரு ஹிண்ட் அவங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அவங்க அந்த இடத்துல போய் அந்த ப்ரஷ்ஷை எடுத்து அவங்க அதை யூஸ் பண்ணணும். தென் டங்லியர் ஆப்வியஸ்லி. ஸோ அப்போ இப்போ அவங்க ப்ரஷ் எடுத்தாங்கல்ல, அதே இடத்துல நான் அடுத்த ஹிண்ட் வச்சுருப்பேன். ஸோ அந்த ஹிண்ட் அவங்க யூஸ் பண்ணி நெக்ஸ்ட் இடத்த கண்டுபிடிச்சி அங்கே போய் அடுத்த திங் எடுக்கணும். இதுதான் விஷயம். இதுதான் ரொட்டேட் ஆகிடுது. இது ஒரு கேம் மாதிரி நமக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது பண்ணால். அவங்களுக்கு தேடும்போதும் எங்கே என்னோட நெக்ஸ்ட் கிஃப்ட் எங்கே அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். இதெல்லாம் விட ஒரு பெரிய கிஃப்ட் நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ எல்லாமே நான் இப்போ கொடுக்குற கிஃப்ட் எல்லாமே யூஸ்ஃபுல் தான். ஸோ அது மோர் யூஸ்ஃபுல். அந்த கிஃப்ட் வந்து பர்த்டே அன்னைக்கு இல்லை, அதுக்கு முன்னாடியே கொடுக்கலாம். ஏன்னா அது ரொம்ப நீடு. உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்ததும் தெரியும். ஸோ கண்டிப்பாக வீடியோ மறக்காமல் பாருங்கள். என்னென்ன சர்ப்ரைஸ் பண்ணேன், என்னென்ன கிஃப்ட்ஸ் பண்ணேன். அண்ட் அதை விட மேலாக நாளைக்கு நைட்டு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, மெயினான சர்ப்ரைஸ். அதோட வீடியோவும் வந்துட்டே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பார்க்கலாம், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் ஹோப்ஃபுல்லி. ஓகே, நம்ம இப்போ பேக் பண்ணிடலாம். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம நாளையுமே ரேப் பண்ணியாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு. இல்லை, இன்னொரு கஷ்டம் இருக்குது, என்ன தெரியுமா? இதை நான் விஷ்ணுக்கு தெரியாமல் ஒளிச்சு வைக்கணும். ஓ, அதை நினைக்கும் போதே எனக்கு பைத்தியம் பிடிக்குது. சரி, ஓகே, நீ எனக்கு ஒர்க் இருக்குது. இனி இந்த பர்த்டே நல்லா நடக்கும். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். என்ன ஏதோ உளறிட்டே இருக்கேன். ஓகே, பாய். ஹலோ மக்களே, இப்போ நீங்கள் வந்து விஷ்ணுவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் வந்து புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால்கனியில் பர்த்டே பார்ட்டி நானே செட் பண்ண போகிறேன். ஹோப்ஃபுல்லி நல்லா வரணும். ரொம்ப நர்வஸாக இருக்குது. மணி இப்பவுமே 10:30 கழிஞ்சிருச்சு. ஸோ நான் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணால் தான் முடியும். ஸோ நீங்களும் என் கூட பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். சொதப்பாமல் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. வாங்க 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 வாங்க. இந்த ஸ்டூல் வரும், ஸ்டூலில் வந்து வெட்டுற மாதிரி. ஹாப்பி. ஐயோ, இவன் வேற தொல்லை பண்றான் என்ன. ரொம்ப ரொம்ப நர்வஸாக இருக்கு எனக்கு. இவன் வேற குரு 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 குருன்னு பார்க்குறான். கடிச்சு வைக்காம இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நான் வேற லைட்டு போட்டுட்டு நிற்கிறேன் பால்கனியில். அங்கேருந்து யார் பார்த்தாலும் என்ன தெரியும். அங்கே வேற ஒரே சத்தமாக கேட்குது. பயம்லாம் இல்லை, ஆனால் லைட்டாக பயந்தான். இப்போ நான் இந்த டோரை திறக்க முடியாது. திறந்தா ஒருத்தன் பறந்து வருவான். நாங்கள் உள்ளேயே இருக்கட்டும். பண்ணுறதே பண்ணுறோம், நல்லா பண்ணணும், பொறுமையாக பண்ணணும். இது எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா is my husband. பொறுமையாக பண்ணால் இதனாலும் நல்லா வரும். அதுக்காக ரொம்ப பொறுமையாக பண்ணி பர்த்டேவே முடிஞ்சிருமா? நான் பொறுமையாக பண்ணேன். ஆக்சுவலி இந்த வாட்டி வேறு பிளான்லாம் இருந்தது. ஓகே, நடக்கலை, பார்த்துக்கலாம். எல்லாமே ஒரு ரீசன் இருக்கும். Everything happen for a reason. So will see. ஒருத்தன் கோச்சிக்கிட்டு போகிறான், வெளியே விடலைன்னு. வெளியே விட்டேன்னு வைங்களேன், சூப்பர், எனக்கு நிறைய வேலை தருவார். சாரி, நான் ஏதாவது புலம்பிட்டே இருப்பேன், கண்டுக்காதீங்க. ஆக்சுவலி என் பிளான் என்ன இருந்துச்சுன்னா, ஹாலில் பண்ணலான்னு தான் இருந்தது. சரி, லாஸ்ட் டைமும் பார்த்துருப்பீங்க, பர்த்டே ஹாலில் தான் இருந்தது. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி I felt. இந்த பிளான் எனக்கு எப்போ, நேற்று, எஸ் நேற்று தான் எனக்கு இந்த பிளான் தோணுச்சு. சரி ஓகே, why not, பண்ணிடலாம். எல்லாமே நினச்சிட்டே இருந்து ஒன்றுமே லாஸ்ட் வரைக்கும் நடக்கலை. ஸோ இதையாவது நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும்னு களத்தில் இறங்கிட்டேன். அதோ அதோ ஏறிட்டான், கிச்சன் மேலே ஏறிட்டான். ஐயோ, ரொம்ப பாடாப்படுத்துதுங்க என்ன. ஓகே, ஐயோ நாயெல்லாம் வேற கத்துதே. நீங்கள் நினைப்பீங்க நான் ரொம்ப தைரியசாலி. Yes, of course I'm a brave woman, but <laughs> பயந்தாங்குடி தான், நானும் மனுஷன் தானே, எனக்கு பயம்லாம் வருங்க. பயத்தை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்க? விஷ்ணுட்ட கேளுங்க தெரியும். I'm very brave woman அப்படின்னு. சும்மா அந்த சைடு பேசி சத்தம் கேட்டுகிட்டே இருக்கு, யாரோ பேசிகிட்டே இருக்காங்க. என்ன இன்னும் பயம் வருது. Okay fine. Birthday to you Vishnu. So cute. இல்லை நாங்கள் ஊதுவோம்ல, அதுதான் வாங்குவோம். இவன் வேற எப்போ கதவு திறக்கும், உள்ள சாடலான் இருக்கான். ஓகே, இது நல்லா இருக்கும்ல, சுத்துன்னு சுத்துவோம். பண்றேன். குழந்தை மல்லிகை பூவே. ஆமா, நான் ஏன் இப்போ இந்த பாட்டு பாடுறேன்? ஆக்சுவலி ஒரு பெரிய விஷயம் நடந்துருச்சு. இதை பண்ணிட்டே இருக்கும்போது ஸ்டாண்டில் வச்சு எடுத்துட்டேன்னா, எடுத்துட்டு நான் பலூன்லாம் ஊதி, இங்கே பாருங்க, பலூன்லாம் ஊதி லைட்லாம் செட் பண்ணிட்டு சரின்னு வந்து பார்க்குறேன், ஸ்டோரேஜ் ஃபுல். கடுப்பாகுமா ஆகாதா? அப்புறம் எடுத்ததெல்லாம் திருப்பி போட்டுட்டு சரி ஓகே, நான் பண்ணதில் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வேணால் நான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னும் நான் முழுசாக முடிக்கலை, டைம் வேறு ஆயிடுச்சு. ஸோ வாங்க கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் லைட் இருக்குல்ல, அதை வந்து இங்கே டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். எரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது, இல்லைன்னா அவ்வளோதான். வாங்க பார்க்கலாம்.
வேற நிற்கிறானே. ஓ ஓ, ஜென் அப்பா, சக்ஸஸ். எல்லாம் ரெடி. இனி கேக்கை மட்டும் இங்கே வச்சா முடிஞ்சது. இங்கே கேக் கட்டிங். ஓகே, ஜூஸ் எல்லாம் ரெடி. இப்போ பர்த்டே பார்ட்டினால ஏதாவது, சாரி, ஜூஸ் எல்லாம் ரெடி, கேக் ரெடி. பர்த்டே பார்ட்டினால ஏதாவது ஜூஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நான் ஆல்ரெடி வாட்டர்மெலன் ஜூஸ் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம சர்வ் பண்ணலாம் வாங்க. கோகோலாவும் இருக்குது. எப்படி இருக்குது தெரியல, டைம் வேற ஆயிடுச்சு. நான் இப்போ கூப்பிட போகிறேன், அங்கே பார்க்கலாம். வாருக்கு ரெடியா? போலாமா? போலாமா?
கண்ணு தெரியாது பைத்தியம், கூட்டிட்டு போ.
நான் கூட்டிட்டு போறேன், நான் இருக்கேன் உனக்கு எப்பவுமே. வாங்க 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 வாங்க. சரி, இப்போ ஆன் பண்ணலாமா?
ஆ.
ஓகே, ஒரு நிமிஷம் தான் இருக்கு. இரு இரு, திறக்க கூடாது. இங்க பாரு, திறப்பேன், ஆனால் நீ கண்ணை திறக்க கூடாது. என் மேல ப்ராமிஸ், கண்ணை திறக்க கூடாது, கண்ணை திறக்க கூடாது, கண்ணை திறக்க கூடாது, கண்ணை திறக்க கூடாது.
ம். கண்ணை திறக்கலாமா? நில்லு.
ஓப்பன். ஹாப்பி பர்த்டே மாமு. எதுக்கு? ஏன் அழுற? இங்க பாரு, இங்க பாரு, ஏன் அழுற?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
Love you, மாமு. Happy birthday.
Thank you.
எப்படி?
நல்லா இருக்கு.
ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
எதுக்கு அழுற? எதுக்கு?
ஒண்ணுல.
சிரிச்சுட்டே இருக்கணும். சிரி சிரி மாமா சிரிச்சுட்டே இருக்கணும், எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கணும். உண்மைதான் இல்லை, குழந்தை பிறந்ததான் அழும். அதே மாதிரி நீயும் பர்த்டே அதுமா அழுற.
இப்ப நீ பண்ண தெரியுமா? போன வாட்டி பண்ண தெரியுமா? அதை விட இது சூப்பரா இருக்கு.
எங்கு
கியூட்டா இருக்கு, அழகா இருக்கு.
என்ன பண்ண இருந்து இவன் என்ன பண்ணவே இல்லை. என்ன இவன் தான், இவன் எவ்வளோ டார்ச்சர் பண்ணா நீ வீடியோல பாரு, அப்ப தெரியும்.
நல்லா பண்ணிருக்கு.
நல்லா இருக்காது
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த பர்த்டேக்கு.
ஆஃப்டர் மேரேஜ் ஃபர்ஸ்ட் பர்த்டேல ஆஃப்டர் மேரேஜ்.
ஓகே, நான் ஒன்று கேட்குறேன். இதே இது நான் வெளியே ஒன்று கூட்டிட்டு போய், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும், பிடிக்கவே பிடிக்காது.
போரு எனக்கு, போரு போரு. பர்த்டே நைட்டு வீட்டில் இருக்கணும்.
செலிப்ரேஷன்னா பார்ட்டி பண்ணுறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, இந்த பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணி கொடுக்குறது, அப்போ அவங்கெல்லாம் கூட்டமாக தான் இருப்பாங்க.
ஆமா ஆமாம்
அந்த மாதிரி.
அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு அது சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இது எப்படி?
இது சூப்பர்டி, எனக்கு இது தாண்டி பெருசு.
Happy birthday to you. Happy birthday to you, happy birthday to. Okay மக்களே, இப்போ பர்த்டே செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சு ரொம்ப எமோஷ்னல் ஆகி இப்போ அடுத்து என்னென்னா கிஃப்டிங் டைம். ஸோ நான் இப்போ வந்து ஒரு கிஃப்ட் மட்டும் கொடுப்பேன். நான் வீடியோவில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மற்ற கிஃப்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு அது கேம் மாதிரி வச்சு கொடுப்பேன். அது இன்னும் விஷ்ணுக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட் நம்ம இதை கொண்டு போய் கொடுக்கலாம் வாங்க. பர்த்டே பேபி
என்னடி பேக் டு பேக் வச்சுட்டே இருக்க?
மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் அடுத்தது வந்து இந்த கிஃப்ட்டை வந்து பிரிக்க போகிறீங்க. ஓகே, இதுக்கு மேலே உங்களை நான் சர்ப்ரைஸ் தந்து உங்களை பண்ண விரும்பலை, அதனால நாளைக்கு. ஆனால் நாளைக்கு இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த குட்டி, இந்த குட்டியில் என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியும், எனக்கு தெரியும். பட் அந்த பெருசில் என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ.
நைஸ் ஒன், அழகா இருக்கு.
நல்லா இருக்கா?
வாவ், சூப்பர் இல்ல? செம்மையா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் இதுல வந்து என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது, நானே பார்க்கல.
அடுத்து
வரும்போது வேற பார்சல் தான் வந்துச்சு. இதை நான் தான் கிஃப்ட் ரேப் பண்ணி வச்சிருக்கேன். ஆக்சுவலி இது என்னன்னா எனக்கே தெரியல, பாருங்க. என்னோட ஃப்ரெண்டு தான் பண்ணது. ஸோ நான் எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. என்ன சிரிக்கிற சிரிப்பு சிரிப்பு.
என்னன்னே தெரில, ஏதாவது ஃபோட்டோ ஃப்ரேமோ இவ்வளோ பெருசாக இருக்கு. ஷேய்,
எங்க காட்டு?
எங்க பாரு, பெப்பர் இருக்கு. நல்லா இருக்குடி, சூப்பராக இருக்கு. நம்மளோட வெட்டிங் அந்த இது ஸ்டேஜ்
வெட்டிங் தான். ஸ்டேஜ் எப்படின்னு தெரியலக்கா, நானே பார்க்கல.
அப்படி இல்லை, வெட்டிங் நிற்கிற மாதிரி.
ஆக்சுவலி இதுதான், இது வந்து வெட்டிங் மினியேச்சர். ஆக்சுவலி இதுல பாருங்க, கீழே 3 கெஸ்ட் இருப்பாங்க. அது ஆமா ஆமா,
இதுதான் லைட்டுக்குள்ள லைட்லாம் இருக்குல்ல இதில், நல்லா இருக்கு. அவன் ஃப்ரெண்ட்டை சொல்லிடு, சூப்பராக இருக்குன்னு சொல்லிடு.
இது வந்து மினியேச்சர். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணியே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு டீட்டெயிலான வீடியோ நாங்கள் ஒரு ஷார்ட்ஸில் போடுறோம், நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. நாளைக்கு ஒரு பெரிய கிஃப்ட் ஆல்ரெடி எங்க
அங்கே அது நாளைக்கு காட்டுறோம்.
உள்ள அதை நாளைக்கு உள்ள வீடியோவில் காட்டுறோம்.
அது
அது ஒரு பெரிய கிஃப்ட்.
உண்மை, அது எனக்கு ரொம்ப பெரிய கிஃப்ட்டு. இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நாங்கள் வந்து அது வாங்கினது பெரிய விஷயம்.
ஆமாம், ஏன்னா அதை நான் இன்னைக்கு, ஆனால் நான் சொன்னேன் இன்னைக்கு தான் அதை பிரிக்கணும்னு சொன்னேன். முடியவே முடியாது, அதை மட்டும் தந்துரு ப்ளீஸ்ன்னு கெஞ்சினதுனால
அது பெரிய கிஃப்டானதுனால கொண்டு ஒளிச்சு வைக்க முடியாது, அதனால வந்து மாட்டிக்கிட்டா.
முடியாது. ஆமா, நானே கொடுத்துட்டேன், ஓகே வச்சுக்கோ அப்படின்னு. ஏன்னா என்னால எங்கேயும் அதை ஒழிச்சிக்க முடியாது,
ஒளிச்சு வைக்கவும் முடியாது. ரெண்டாவது விஷயம் வந்து அந்த விஷயத்த நான் இல்லாமல் நம்ம எடுக்கவும் முடியாது.
எடுக்கவும் முடியாது.
அதனால் இது இப்படி ஆயிடுச்சு. ஆனால் அது ஒர்த்து கிஃப்ட்டு, சத்தியமாக சொல்கிறேன். இது வரைக்கும் இப்போ தந்ததுலேயே ஒர்த்தான கிஃப்ட்டு அந்த கிஃப்ட்டு தான், சத்தியமாக சொல்கிறேன்.
நீங்க எல்லாரும் யோசிச்சு என்ன மாதிரி பைத்தியம் முடிச்சிருப்பீங்க.
Subscribe to my channel.
நாளைக்குள்ள வீடியோ பாருங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க, என்ன கிஃப்டா இருக்குன்னு யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க.
Okay, tata, bye bye, see you.
Good night.
இத்துடன் கடையை சாத்தி கொண்டு செல்வது நான் உங்கள் விஷ்ணு.
உங்கள் கார்த்திகா சந்தோஷமா இருக்கும்.
ஜாலியாக இருப்போம், பிடிச்சதை பண்ணுவோம்.
பாய்.